ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம். ஆஞ்சநேயருக்கு ஏன் வடமாலை சாத்துறோம்னு தெரியுமா? தெரியாத பிள்ளைகளுக்கு சொல்கிறேன்னு கேளுங்க. ஒரு தரம் ஆஞ்சநேயருக்கு ரொம்ப பசிக்கிற நேரம். அந்த நேரம் அவர் கண்ணில் சூரியன் பட்டாராம். சில சமயங்களை பார்த்துருக்கீங்களா? சூரியன் செக்க சவுக்க இருக்கும், ஆரஞ்சு கலர்லலாம் இருக்கும். சூரியனை பார்த்து ஆஞ்சநேயர் பழம்னு நினச்சி அதை பறிக்கிறதுக்காக பறந்து போயின்னு இருந்தாராம். அவருக்கு தான் பறக்கிற சக்தி இருக்கே. அதே நேரம் சூரிய கிரகணமா. ராகு என்ன பண்ணார்? சூரியனை பிடிக்கிறதுக்காக வேண்டி அவசர அவசரமாக போயின்னு இருந்தார். ஆனால் ஆஞ்சநேயர் ராகுவை விட வேகமாக பறந்து போயின்னு இருந்தாராம். ஆஞ்சநேயனோட பராக்கிரமத்தை பார்த்து பிரமிச்சு போன ராகுதேவன் ஆஞ்சநேயருக்கு ஒரு வரம் தந்தாராம். யார் ஒருவர் எனக்கு பிரீத்தியான உளுந்து உனக்கு படைக்கிறாங்களோ அவங்களுக்கு என்னுடைய பரிபூர்ண அருள் கிட்டும்னாராம். ஆனால் ஆஞ்சநேயர் சஞ்சாரியாச்சே, அவர் பாட்டில் சஞ்சாரம் பண்ணிகிட்டே இருப்பார். அவர் உட்காந்து உளுந்து சாப்பிட முடியாது. அதனால் உளுந்த வடையாக செஞ்சு மாலையாக அவருக்கு போட்டு விடுறோம். அதை அவர் பறந்துட்டே சாப்பிட்லாம். நாம் இங்கே உளுந்து அரைச்சி வடையாக பண்ணி மாலையாக பண்ணி போடுற மாதிரி நார்த்தில் ஜாங்கிரி மாலை போடுவாராம். ஜாங்கிரி உளுந்தில் பண்ணினது தானே. இப்போ புரிஞ்சுதா ஆஞ்சநேயருக்கு ஏன் வடமாலை சாத்துறோன்னு? அடுத்த மெசேஜில் ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை ஏன் சாத்துறோன்னு பார்ப்போம். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம்.